இந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கிற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஊத்துக்கோட்டை வட்டம் பூண்டி ஒன்றியம் அனந்தேரி கிராம ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள காம்பவுண்ட் வால் சுவர் பணியானது நடைபெற்று வருகிறது. காம்பவுண்ட் வால் சுவர் என்பது முதலில் காங்கிரீட் போட்டு காலத்தை நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கல் கட்டுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, லாப நோக்கத்தோட கல்லெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து பலகை ரெண்டு சைடு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணிருக்காரு, ஜல்லி ஊற்றிறாரு. கம்பியெல்லாம் தெரியுது சார், ஃபுல்லாக பாருங்கள், நீங்களே பாருங்கள், கம்பியெல்லாம் தெரியுது சார். அதே மாதிரி பார்த்து சொன்னால் முன்னும் பின்னுமா இருக்குது சார், ஒரு நீட்டாகவே இல்லை சார். அவர் இதை கட்டின ஒப்பந்ததாரர் அவர் சொந்த வீட்டுக்கு இது போல் கட்டுவாரா சார்? குழந்தைங்க படிக்கிற பள்ளிக்கூடம் சார். தயவுசெய்து இதை வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் பார்க்குற வரையும் பகிருங்க சார். அது மட்டும் இல்லை, மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவரும் இதை பார்க்கணும் சார். ஏன்னு சொன்னால் மாணவர்கள் மீது அக்கறையாக செயல்படுகிற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பார்த்தாருன்னு சொன்னால் உடனே நடவடிக்கை எடுப்பார் சார். அதுவும் இல்லாமல் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு நேர்மையான ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் சார். இந்த நேர்மையான மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் சார். அவர் பார்க்குற வரையும் இதை பகிருங்க சார். நன்றி சார். Thank you sir.